கர்த்தர் உங்களை என்னையும் அவருடைய சாயல்ல ரூபத்தில் உண்டாக்கியிருக்கிறார். அவரை போலவே உண்டாக்கியிருக்கிறார். எப்படி அவர் பேசுகிற வார்த்தைகள் ஜீவனா இருக்கிறதோ நாம் பேசுகிற வார்த்தைகள் ஜீவனாம் இருக்கும். வார்த்தைகள் ரெண்டு விதமாக இருக்கு. வார்த்தைகள் ஒன்று ஆயுதம், இன்னொன்று விதைகளாக இருக்கிறது. மற்றவர்கள் பேசக்கூடிய வார்த்தைகளுக்கு இருதயத்தை திறந்து கொடுத்தாலும் அவைகள் அவருடைய வாழ்க்கையில் சேதத்தை ஏற்படுத்தும். ஏசாயா 54:17, உனக்கு விரோதமாய் உருவாக்கப்படும் எந்த ஆயுதமும் வாய்க்காதே போகும், உனக்கு விரோதமாய் நியாயத்தில் எழும்பும் எந்த நாவை நீ குற்றப்படுத்துவாய். இது கர்த்தருடைய ஊழியக்காரரின் சுதந்திரமும் என்னால் உண்டான அவர்களுடைய நீதியுமாய் இருக்கிறது என்று கர்த்தர் சொல்லுகிறார். உனக்கு விரோதமாக உருவாக்கப்படும் எந்த ஆயுதமும், பிரதானமாக எழும்பக்கூடிய ஆயுதம்னா வாயின் மூலமாக பேசக்கூடிய வார்த்தைகள். சில மக்கள் வாயின் வார்த்தையினாலேயே தங்களை சூசைட் பண்ணி கொண்டவங்களா இருக்காங்க தெரியுமா? கணவன் பேசின வார்த்தைகள், மனைவி பேசின வார்த்தைகள், யாரோ சொன்ன வார்த்தைகளை பொறுத்து கொள்ள முடியாமல் தங்கள் வாழ்க்கையை நாசமாக்கினவங்களா இருக்காங்க தெரியுமா? அப்படிப்பட்ட வார்த்தைகள் வரும் பொழுது இது கர்த்தர்ட்டருந்து அந்த வார்த்தை வரலன்னா அதை நிராகரிச்சிடணும். கர்த்தர் சொல்ற வார்த்தை தாங்க அல்டிமேட். கர்த்தர் சொன்னாரா? கர்த்தர் சொல்லணும்னா அது அந்த ஆயுதத்துக்கு விரோதமா நிக்கணும். அந்த மாயத்தை ஏற்றுக்கொண்டீங்கன்னா கஷ்டம். ஏன்னா வேதம் சொல்லுகிறது, மரணமும் ஜீவனும் நாவின் அதிகாரத்தில் இருக்கு. யோவான் 6:63 சொல்லுகிறார், நான் பேசின வார்த்தைகள் ஆவியாயும் ஜீவனுமாய் இருக்கு. ஆண்டோட வார்த்தை ஆவியாயும் ஜீவனுமா உயிர்ப்பிக்கிறது. ஒன்று மரண வார்த்தைகள், இன்னொன்று ஜீவ வார்த்தைகள். கவனிச்சுட்டு வாங்க. கர்த்தர் உங்களை என்னையும் அவருடைய சாயல்ல ரூபத்தில் உண்டாக்கியிருக்கிறார். அவரை போலவே உண்டாக்கியிருக்கிறார். எப்படி அவர் பேசுகிற வார்த்தைகள் ஜீவனா இருக்கிறதோ நாம் பேசுகிற வார்த்தைகளும் ஜீவனாம் இருக்கும். ஒருத்தனுக்கு வார்த்தைகளை பேசி அவனை கட்டி எழுப்பிடலாம், வார்த்தைகளை பேசி கொன்றலாம் தெரியுமா? ஹாஸ்பிட்டல் நேரத்தில் யாரை உள்ள விடுறங்கிற ரொம்ப முக்கியங்க. அதனால ஐசியூவில் எல்லாரும் விட மாட்டாங்க. சிலர்லாம் விட்டோம்னா காலி பண்ணிடுவாங்க உள்ள போனவுடனே. ரிஸ்க்குங்க. விளையாட்டுக்கு சொல்லலைங்க, ஏற்கனவே சொல்லியிருக்கேன். ரொம்ப மிஸ்டர் தமிழ் உங்களுக்கு தெரியும். முன்னாடி உங்களுக்கு பைபாஸில் வந்து மரணத்தின் விளிம்புலேருந்து போயிட்டு வந்தாங்க. உடனே சாயங்காலம் இங்கேருந்து தச்சையில் போகும்போது அவங்க வீட்டுக்கு போனோம், சும்மா போனேன், நான் பிளான் பண்ணி போகல. போனோம்னா ஆண்டு உட்காந்துருந்தாங்க. அப்படியே ஆன்னா அவ்வளோதான் அப்படிங்கிற மாதிரி உட்காந்துருந்தாங்க. நான் பைபிள்லாம் ஒன்றும் பேசலை, கேஷுவலாக பாசிட்டிவாக அவங்கள்ட்ட பேசிட்டே இருந்தேன் அரை மணி நேரம். பேசி முடிஞ்சோன்னு அவங்க உடம்பு அப்படி தெம்பாயிடுச்சுங்க.
அதான் வார்த்தைகள். நீங்கள் யாருடைய பிரசன்ஸில் போய் உட்கார்றீங்கன்னு முக்கியம். அந்த வார்த்தை உங்களுக்கு கட்டி எழுப்பவும் செய்யும், அந்த வார்த்தை உங்களுக்கு உருக்குலை பண்ணவும் செஞ்சிடும். நம்ம நாடு நல்ல நாடு. ஒரு வயசுல பிள்ளைகள் தப்பு பண்ணால் பெரம்பு வச்சு இழுக்கலாம், இழுக்கணும். ஒரு குறிப்பிட்ட வயசு வர நம்ம பண்ணுறது தப்பு அப்படின்னு விழிச்சுன்னு தெரியணும். எப்படின்னா சொல்லி புரிய வைக்கிற வயசு இருக்கா தெரியுமா? சொன்னது புரியுதாங்க? அப்போதான் பிள்ளைக்கு நம்ம செய்கிற தவறுன்னு தெரியுங்க. நான் சொன்னது, நீங்கள் உங்கள் பிள்ளையை அடித்து வளர்க்கலன்னா ரோட்டில் பிள்ளை அடி வாங்குவோம், பார்த்துக்குங்க. எவனே ஒருத்தன் அடிப்பான். தப்பு பண்ணும்போது பைபிள் சொல்லுது, பிள்ளையின் நெஞ்சிலே மதியினம் ஒட்டி இருக்கும், தண்டனையின் பிரம்பு அதை நீக்கும் இருக்கு. பிரம்பை கையாளாதவன் தன் மகனுக்கு அநீதி செய்கிறான் இருக்கு பைபிள் சொல்லுது. நான் சொல்லலை. நம்ம நாட்டில் அடிக்கலாம், மேலை நாட்டில் அடிக்கக்கூடாது. மேலை நாட்டில் அடிச்சுன்னா பிள்ளையை தூக்கிட்டு போயிடுவான். ஆனால் வார்த்தையில் அடிப்பாங்க தெரியுமா, உருப்பட மாட்ட, நீ நாசமாக போவ, நீ ஒன்றும் இல்லாமல் போயிடுவ, நீ எதுக்குன்னு லாய்க்கு இல்லாத, அதுக்கு 4000 அரைஞ்சிடலாம் பட்டு பட்டு பட்டுட்டு. எது டேஞ்சர்? வார்த்தைகள் தான் டேஞ்சர். அடிச்சது மறந்துருங்க தெரியுமா? வார்த்தைகள் அடிச்சது மறக்காது. நேற்று அடிச்சிருப்போம், நேற்று அடிச்சாங்களா, எப்போ அடிச்சாங்கன்னு தெரியுமா உங்களுக்கு? நம்மளாம் எத்தனை அடி வாங்கியிருப்போம், நமக்கெல்லாம் ஞாபகமாக இருக்குது தெரியல. ஆனால் என் சில வார்த்தைகள் இன்னும் எனக்கு ஞாபகம் இருக்குது, சில பேசின வார்த்தைகள்லாம். அதான் வார்த்தைகள் டேஞ்சர். அதனால தான் சபை முக்கியங்க. உலகத்தில் 1000 வார்த்தைகள் தவறான வார்த்தைகள் பேசி வச்சிருந்தா கூட இங்கே வந்து நான் வேற வார்த்தையை பேசுகிறோம், நல்ல வார்த்தைகளை பேசுகிறோம், உருவாக்குற வார்த்தைகளை பேசுகிறோம். உலகம் செய்யும் உருப்படாதவன் பேரே வச்சிரும், லாயக்கில்லாதவன் அந்த பேரை மாத்திரம் இங்கே வந்தவுடனே. நான் சொல்றது புரியுதுங்களா? வார்த்தைகள் தேவனோட வார்த்தைக்கு விரோதமாக வந்துச்சுன்னா அதை கண்டம் பண்ணிருங்க. நான் ஏற்றுக்கொள்ள மறுக்கிறேன், அதை நிராகரிக்கிறேன்.